வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து செட்டிநாடு காரப்பணியாரம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக ஈஸியாக டேஸ்ட்டாக இன்க்ரீடியன்ட் சொல்லிடுறேன். இந்த உலக்கில் 3 உலக்கு வந்து இட்லி அரிசி போட்டுக்கிட்டேன். கால் உலக்கு வந்து இந்த அளவு வந்து உளுந்து போட்டுக்கிட்டேன். நல்லா ஊறினோன்னே நம்ம எப்பயும் வந்து இட்லி தோசைக்கு அரைப்போம்ல, அந்த மாதிரி அரைச்சிக்கலாம். 6 மணி நேரம் புளிக்க வச்சா கரெக்டாக இருக்கும். இது இப்போ தாளிப்பு எப்படின்னு பார்த்துடலாம். நான் வந்து இதில் 3 உலக்கு சொன்னேன் இல்லையா, இதில் பாதி வந்து நான் இனிப்பு பணியாரத்துக்கு எடுக்கிறேன். அதனால வந்து உப்பு போடாமல் தான் அரைச்சிருக்கிறேன். எந்த அளவு காரத்துக்கு வேணுமோ அந்த அளவு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி ஃபுல்லாக நீங்கள் காரமே பண்ணுறீங்க அப்படின்னா இதை விட டபுள் மடங்கு இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்துக்கோங்க. தாளிப்புக்கு தாளித்து நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மாவில் ஆட் பண்ணுவோம் காரப்பணியாரத்துக்கு. இதுலேயே இனிப்பு எடுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் உப்பு போட்டு அரைச்சிட வேண்டாம். தனியாக வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கு இனிப்பு பணியாரத்துக்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. வதக்கிட்டு எப்படி இந்த மாவோட ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பெரிய வெங்காயம் இந்த அளவு கட் பண்ணிக்கலாம். 2 வரமிளகா, பச்சை மிளகா 1, கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருங்க. கடலைப்பருப்பு 1 ஸ்பூனு, கடுகு உளுந்து 1 ஸ்பூனு, கடலெண்ணெய் 1.5 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் ஒன்றா போட்டு வதக்கிடலாம். லைட்டாக ப்ரௌனிஷ் ஆனோன்னே கருவேப்பிலை, இந்த வரமிளகாய் எல்லாம் போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயமும் கொஞ்சம் போட்டு இந்த லைட்டாக கண்ணாடி பதம் வந்தோன்னே
லைட்டாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இந்த கொத்தமல்லி தலையவும் போட்டு நல்லா கலந்துட்டு இந்த மாவோட கலந்துக்கலாம். இந்த மாவில் நான் கொஞ்சம் வந்து உப்பு ஆட் பண்ணிட்டேன். அதனால இந்த வதக்கிறதுல கம்மியாக தான் உப்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பணியாரமே வந்து ஒரு 15 பணியாரம் கிட்ட வரும். இதுக்கே நான் ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட உப்பு போட்டிருக்கிறேன். பிகினர்ஸ் தெரியாதவங்கன்னா உப்பு வந்து ஃபஸ்ட்டு கம்மியாக ஆட் பண்ணுங்கள். இது இப்போ இந்த மாவோட போட்டுடலாம். நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு கொஞ்சம் உப்பு பார்த்துக்கோங்க. சப்போஸ் பத்தலைன்னா வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மாவு நல்லா கலந்தாச்சு. கல் காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றி பணியாரம் ஊற்றிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாக இருக்கணும்.